இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதலோவியம் கலைந்த மாளிகை. யாருக்காக? மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. எழுதுங்கள் என் கல்லறையில் அவள் இரக்கமில்லாதவள் என்று, பாடுங்கள் என் கல்லறையில் அவன் பைத்தியக்காரன் என்று. <laughs> மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. யாருக்காக இது யாருக்காக? இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதலோவியம் கலைந்த மாளிகை.